Mahanadhi சீரியல்ல நம்ம காவேரி யமுனா கிட்ட போயிட்டு ஒரு சேலைய குடுத்து இத கட்டிக்க அப்படின்னு சொல்றாங்க. யமுனா அத வாங்கி பார்த்துட்டு எங்கேயாச்சும் ஃபங்ஷனுக்கு போறோமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இல்ல இன்னைக்கு உனக்கு கல்யாணம், நிவினோட தான் உனக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம யமுனா அப்படியே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியும் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க விஜய் கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஸோ விஜயையும் புறப்பட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துகிட்டு, இப்படி உங்க வீட்டுக்கு தெரியாம இப்படி கல்யாணம் பண்றியே, பின்னாடி ஏதாச்சும் பிரச்சனை ஆகாதா? நான் வேணும்னா உங்க வீட்டுக்கிட்ட பேசி பார்க்கட்டுமா உங்க வீட்ல அப்படின்னு விஜய் சொல்றாங்க. நம்ம காவேரி வந்து, நீங்க இந்த கல்யாணத்த நிப்பற்ற நிப்பாட்டுறதுக்காக தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நீங்க கல்யாணத்த நிப்பாட்ட ட்ரை பண்றீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் மனசுக்குள்ளாரையே எனக்கு இந்த கல்யாணம் நடந்தா எவ்வளோ சந்தோஷம், அது தெரியாம நீ இருக்கியே அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் நினைச்சுக்கிறாப்ல. இந்தாண்ட காவேரி வந்து பாத்தீங்கன்னா, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தானே நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு காவேரி இவங்க ரெண்டு பேருமே இப்படி மாத்தி மாத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. இங்க நம்ம குமரன் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல ட்ரெஸ் மாத்திக்கிட்டு வேலைக்கு கிளம்புறாப்ல. அப்ப வந்து கங்கா இருந்துகிட்டு, நீங்க இதுமேக்கெல்லாம் இது மாதிரிலாம் ட்ரெஸ் போடக்கூடாது, நீங்க ஹீரோ ஆயிட்டீங்க, நடிகர் ஆயிட்டீங்க, அதனால நான் புதுசா ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன், அது மாதிரி தான் போடணும் அப்படின்னு சொல்லி அந்த ட்ரெஸ்ஸை மாத்தி போட்டு அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ நம்ம குமரனும் இந்த கல்யாணத்துக்கு வரப்போறாரு அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவா நமக்கு தெரியும். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டாங்க. நம்ம கங்கா, நம்ம யமுனா, kaveri, vijay இவங்க எல்லாருமே கோயில்ல போயிட்டு நம்ம நிவீனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கேயும் விஜயை வந்து தனியா நம்ம காவேரி விடவே மாட்டேங்கிறாங்க. எங்க தனியா விட்டா ஏதாச்சும் ஃபோன் பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல நம்ம காவேரி விஜயை தனியாவே விட மாட்டேங்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.